கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் தீபாவளி சிறப்பு விற்பனை தொடக்க விழா நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள கோஆப்டெக்ஸ் காந்திமதி விற்பனை நிலையத்தில் இன்று காலையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் இரா சுகுமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். அதனை பாளையங்கோட்டை சாரா டக்கர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கிரேஸ் பெற்றுக்கொண்டார். புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள தீபாவளி ரகங்கள் மற்றும் விற்பனை கண்காட்சியினை அவர் பார்வையிட்டு திருப்தி தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில், தமிழக கைத்தறி தொழிலாளர்கள் உற்பத்தி செய்யும் ரகங்களை கோஆப்டெக்ஸ் நிறுவனம் கொள்முதல் செய்து நாடு முழுவதும் உள்ள தனது கோஆப்டெக்ஸ் நிறுவனங்கள் மூலம் விற்பனை செய்து வருகிறது. தொழிலாளர்களின் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையில் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் மூலம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. தீபாவளி சிறப்பு விற்பனை தள்ளுபடியுடன் இன்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாத இறுதி வரை நடைபெறுகின்ற இந்த விற்பனையின் மூலம் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான துணிகளை விற்பனை செய்ய கோஆப்டெக்ஸ் இலக்கு நிர்ணயம் செய்துள்ளது. முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இந்த தீபாவளிக்காக புதிய வடிவமைப்புடன் கூடிய கோவை மென்பட்டு புடவைகள், காஞ்சிபுரம், ஆரணி, தஞ்சை போன்ற பகுதியிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட பட்டுப்புடவைகள் போன்றவைகளும் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டார்.
பண்டிகையை முன்னிட்டு நமது அரசு நிறுவனமான கோஆப்டெக்ஸ் நிறுவனம் பல்வேறு ஜவுளி ரகங்களை பொதுமக்களுக்கு நியாயமான விலையில் வழங்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இன்றைய தினம் தீபாவளி சிறப்பு விற்பனை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த விற்பனையின் முக்கியமான அம்சம் என்னவென்றால், நமது கைத்தறி நெசவாளர்களுக்கு நேரடியாக கோஆப்டெக்ஸ் நிறுவனம் மூலம் அந்த பணம் போய் சென்றடைகிறது. ஆகவே நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களும் இந்த கோஆப்டெக்ஸ் நிறுவனத்திற்கு உங்கள் பேராதரவை வழங்குமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பாக இந்த சிறப்பு சிறப்பு.
இல்லை, சிறப்பு தள்ளுபடின்ற முறையில் வந்து முப்பது சதவீதம் கொடுக்குறாங்க ஆவரேஜாக. அதில் வந்து நம்மளுக்கு மேஜராக வந்து நம்ம விற்கக்கூடிய ரகங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து காஞ்சிபுரம் பட்டு புடவைகள், கோயம்புத்தூர் சாஃப்ட் காட்டன் சில்க்ஸ் வந்து லாஸ்ட் இயர் நல்ல ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் சொன்னாங்க. அதே போல் இந்த வருஷமும் அது அந்த மாதிரி காஞ்சிபுரம் சில்க்ஸும் அந்த கோயம்புத்தூர் சாஃப்ட் சில்க் ரெண்டுமே வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டமாக இருக்குது. அது வந்து நல்லா போகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
சார் டார்கெட்
ஆமாம், அஞ்சு கோடி ரூபா வந்து நம்ம டார்கெட் வச்சுருக்கோம். டார்கெட்டுன்றது ஒரு பெஞ்ச் மார்க் தான். மக்கள் அதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஆதரவு தருமா நான் கொடுக்குறேன்.
புதிய ரகங்கள் எதுவும் வந்து வந்திருக்கு சார்?
இப்போ வந்த எல்லாமே வந்து ரெகுலராக நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி. எக்ஸாம்பிள் இப்போ எடுத்தீங்கன்னா அந்த சேலமில் வனவாசி அஹ், பட்டு புடவை காட்டன் சாரி அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. அப்புறம் வந்து இங்கே ஜெயங்கொண்டம் காட்டன் புடவைகள்னு ஒன்று பார்த்தேன். இது எல்லாமே நம்ம தமிழ்நாடு முழுவதும் உள்ள கைத்தறி நெசவாளர்கள்ட்ட இருந்து டைரெக்டாக நம்ம கோஆப்டெக்ஸ் நிறுவனம் ப்ரொக்யூர் பண்ணி நம்ம நல்ல விலையில கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் ஹைலைட்.